Hi, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முட்டை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெஷர்மெண்ட்டில் நான் ஆர்டருக்கு எப்படி செய்கிறேனோ அந்த சேம் ரெசிபியை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் இது எப்படி செய்கிறேன், எப்படி வெயிட் போடுறேன், இது எப்படி பேக் பண்ணுறேன், அதை வந்து எப்படி கொரியர் போடுறது எல்லாமே டீட்டெயிலாக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நியூ ஹோம் பேக்கர்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அது ப்ராப்பராக பண்ணிங்கன்னா எக் ஸ்மெல் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு முட்டை மிட்டாய் நம்ம செய்யலாம். இதுக்கு நான் வந்து 50 கிராம் வந்து ஆல்மண்ட் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா ஊற வச்சு தோலை எடுத்துட்டு அதை வந்து மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். இது கூட சேர்த்து நைஸாக அரைக்கிறதுக்காக நான் மில்க்கை வந்து நல்லா பாயில் பண்ணி ஆற வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் அந்த மில்கோட குவான்டிட்டி. அதையும் சேர்த்து நல்லா நல்லா ஃபைனாக நைஸாக நல்லா அரைச்சிக்கோங்க. இது செய்கிறதுக்கு வந்து கோவா வந்து சுகர்லெஸ் கோவா யூஸ் பண்ணுவாங்க. பால் கோவா இருக்கு இல்லையா, அது சுகர்லெஸ்ஸாக இருக்கிறது. இதை நான் 1 லிட்டர் பால் ஃபுல் க்ரீம் மில்கில் 1 லிட்டர் பாலை நல்லா காய்ச்சி, இது காய்ச்சறக்கே வந்து 1 ஹவர் கிட்ட ஆச்சு. சிம்மில் வச்சு மெதுவாக காய்ச்சணும். இது செய்கிறவங்க 1 லிட்டர் பாலை காய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாதவங்க கடையிலேயே நீங்கள் ரெடிமேடாக விற்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நான் 230 கிராம் வந்து இந்த கோவா இருந்தது, சுகரும் அதே 230 கிராம் நான் எடுத்துக்கிறேன். இது கூட வந்து இதை நான் ஒரு சும்மா ஒரு கலக்கு கலக்கிட்டு கீ வந்து 60 கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே இந்த வெயிட் போடுற மிஷின் மேலேயே வச்சு நான் உங்களுக்கு போர் பண்ணி காட்டுறது எதுக்குன்னா உங்களுக்கு அந்த இவ்வளோ போடுறோங்கிற ஒரு ஐடியா கிடைக்குங்கிறதுக்காக தான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஒரு சும்மா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். கலந்துட்டு நம்ம முட்டை இருக்கு இல்லையா, 6 முட்டை நான் 1 by 1 ஒன்று கலங்கினதுக்கப்புறம் அடுத்தது இன்னொன்று அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சீங்கன்னா அதில் ஒரு சொட்டும் கூட எக் ஸ்மெல் இருக்கவே இருக்காது. அதனால் ப்ராப்பராக இதே மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 750 கிராம் கிட்ட முட்டை மிட்டாய் கிடைக்கும். நான் வந்து இந்த 6 முட்டையும் 1 by 1 உடச்சி சேர்த்திக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வேலை செஞ்சிட்ருப்போம், நம்ம குழந்தைங்கள பார்த்துட்ருப்போம், அந்த மாதிரி தான் இருந்தது என் லைஃபு. நான் இந்த வீடியோ போட்டு ஆரம்பித்ததுக்கப்புறமா எப்படின்னா யாரோ ஒருத்தவங்க ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணுவாங்க, இது எப்படி பண்ணுறது ஏதாவது ஒன்று சொல்லி கேட்பாங்க. எனக்கு என்னமோ யாரோ நம்ம கூடயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. மெசேஜ் பண்ண எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thank you. இப்போ வந்து நான் இந்த பாதாம் இருக்கு இல்லையா, அதை அரைச்சி வச்சதை சேர்த்திருக்கேன். அது கூட அந்த மீதி அதில் இருந்ததெல்லாம் இது பண்ணுறதுக்கு அதுக்கு கொஞ்சம் பாலை ஊற்றி, காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றி அதில் கலக்கி ஊற்றிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து கேஸ் ஸ்டாப்பில் வச்சு நல்லா கலந்துக்க போகிறோம்.
இது வந்து ஓரளவுக்கு சிம்லேயே வச்சு மெதுவாக கலக்குங்க. இது கெட்டியாகிற வரைக்கும் பக்கத்துலேயே இருங்க. கொஞ்சம் நான் வந்து அந்த பக்கம் போயிட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இத்தினூண்டு அடி பிடிச்ச இது மேலே வந்துருச்சுன்னா போதும், அது மொத்தத்தையும் ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். அதனால நல்லா கலக்கிட்டே இருங்க, எல்லா பக்கமும் கலக்கிட்டே இருங்க. ஒரு பக்கம் கலக்காமல் விட்டுட்டிங்கன்னா அந்த பக்கம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி கலக்கிக்கங்க. இப்போ நல்லா இது அதோட கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ரோஸ் எசன்ஸ் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து எக் ஸ்மெல் வந்து போகிறதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். சாஃப்ரான் வேணுன்னா சாஃப்ரானும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுதான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு 7-8 இன்ச் மோல்டு, இது 8 இன்ச் ஸ்கொயர் மோல்டில் நான் வந்து கீ க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மிக்சரை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா லெவல் பண்ணிவிட்டு அதை நம்ம டேப் பண்ணிவிட்டு 180 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடும் ஆன் பண்ணி வச்சு 35 to 40 minutes கிட்ட ஆகும். இதை வந்து இங்கே மேலே வந்து டாப் வந்து கொஞ்சம் கலர் வரலைன்னா டாப் ராடு ஒரு செகண்ட் ஆன் பண்ணி வச்சு பக்கத்துலேயே இருந்து அது கரெக்டாக அந்த கலர் வந்ததும் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். அதாவது பேக் ஆனதுக்கப்புறம் அதை பண்ணணும். பேக் ஆகிறதுக்கு முன்னாடியே அப்படி பண்ணிடக்கூடாது. பேக் ஆகியும் மேலே கலர் வரலைன்னா அந்த மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலர் கிடச்சிரும். இப்போ வந்து நான் கட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன். அது பார்க்கும்போதே வந்து செம்ம டெம்டிங்காக இருந்தது. இது சாப்பிட்டும் பார்த்தேன் நானும், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா ஒரு ஜாமுனும் பால்கோவாவும் சேர்த்து சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதை வாங்கின சிஸ்டரோட ரிவ்யூவும் லாஸ்ட்டில் நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. இதை வந்து நான் ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை வந்து ஒரு நார்மல் அவங்க வந்து சின்ன சின்ன பீஸாக கேட்டனால அந்த பீஸ் பண்ணி நான் பேக் பண்ணேன். முழுசாக வேணும்னாலும் இந்த மாதிரி முழுசாகவும் பேக் பண்ணி இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஆர்டரை வந்து எனக்கு யார் கொடுத்தாங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு அக்கா தான் கொடுத்தாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் செஞ்சுருக்கேன். இது வந்து 1/2 kg கேட்டிருந்தாங்க. இதோட ப்ரைஸ் வந்து கொரியரோடு சேர்த்து 450 ரூபா. கொரியரோட உங்களுக்கு வந்து இது 1/2 kg வந்து 450 ருபீஸ். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் அதோட நம்பர் நான் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து இது 631 கிராம் இந்த 5 பீஸ் வந்துச்சு. இதை நான் அப்படியே பேக் பண்ணி அவங்களுக்கு நான் கொரியர் போட்டேன். இது வந்து கொரியர் சார்ஜ் வந்து எவ்வளோ கேட்குறாங்கன்னா, நான் இருக்கிறது கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்குள்ளே அப்படின்னா 1 kgக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட்னா 60 ருபீஸ் சொன்னாங்க. இது வந்து நான் கேட்ட இடத்துல இந்த ப்ரைஸ் சொன்னாங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வாங்குறாங்கங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படியே உங்கள் ஏரியாவில் இல்லை நீங்களே எவ்வளோ ப்ரைஸ்க்கு சேல் பண்ணுறீங்க முட்டை மிட்டாய்ங்கிறதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் எல்லா நம்ம போடுற திங்ஸ் எல்லாத்தையுமே நான் கால்குலேட் பண்ணி இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு நம்ம வந்து 1 லிட்ரு பாலை 1 மணி நேரம் ஆகுதுங்க அது காய்ச்சறக்கு. அதுக்கு அப்புறம் உள்ளே போடுற குவாலிட்டியான திங்ஸ் மட்டும்தான் நம்ம போடுவோம், நெய் இந்த மாதிரி ஐட்டம். அதனால தான் இந்த ப்ரைஸ் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதை நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் இதை கொரியர் பண்ணுறேன். இதை வந்து நான் ஒரு பாக்ஸில் போட்டு அதை இன்னொரு பாக்ஸில் போட்டு கொடுத்ததுனால நான் இப்படியே இது பண்ணிட்டேன். நீங்கள் வெறும் அந்த பாக்ஸோடு மட்டும் கொடுக்குறதுனா கிளிங் ரேப்பும் கூட பண்ணி கொடுக்கலாம், அது நம்ம இஷ்டம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நான் ரிவ்யூவும் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். Thanks for வாட்சிங்.